ஹல்க் மார்வெல் உலகத்தின் மிக வலிமையான கதாபாத்திரங்களில் ஒன்று. அவன் உண்மையான பெயர் புரூஸ் பேனர், ஒரு அறிவியல் அறிஞர். காமா கதிர் விபத்தில் சிக்கி அவன் உடலில் ஒரு மாற்றம் ஏற்பட்டது. இப்போது அவன் கோபப்படும் போது அல்லது அபாயத்தில் இருக்கும் போது அவன் ஹல்காக மாறுகிறான். பெரிய பச்சை உருவம், அளவில்லாத வலிமை. ஹல்கின் கோபம் சாதாரண கோபம் அல்ல, ஒரு கட்டுப்பாடற்ற அழிவு தரும் சக்தி. கோபம் அதிகரிக்க வலிமை அதிகரிக்கும். ஹல்க் எவ்வளவு கோபப்படுகிறானோ அவ்வளவு வலிமையாக மாறுகிறான். மலைகளை உடைக்கலாம், கட்டிடங்களை தரைமட்டமாக்கலாம், இராணுவத்தை எதிர்க்கிறான். ஆனால் இந்த கோபத்தின் பின்னால் ஆழமான வலி இருக்கிறது. புரூஸ் பேனர் ஒரு அமைதியான அறிவுமிக்க மனிதன். ஆனால் ஹல்க் அவனுக்குள் இருக்கும் அடக்கப்பட்ட வெறுப்பு, துன்பம், தனிமையின் வெளிப்பாடு. உலகம் ஹல்கை மான்ஸ்டர் என்று பார்க்கிறது. அவன் நண்பர்களை கூட பயப்பட வைக்கிறான். இதனால் அவன் எப்போதும் தனிமையை உணர்கிறான். கோபம் வரும்போது அது அழிவாக வெளிப்படுகிறது. ஆனால் உள்ளுக்குள் அது உணர்ச்சி வலி. சில சமயம் நட்பு அல்லது அமைதி மூலம் ஹல்க் அமைதி அடைகிறான். மீண்டும் புரூஸாக மாறுகிறான். ஆனால் கோபம் எப்போதும் அவனுக்குள் இருக்கிறது, ஒரு எரிமலை போல. ஒரு அமைதியான காட்டில் பசுமையான மரங்களுக்கு நடுவே தனிமையில் அமர்ந்திருந்தான் ஹல்க். அவன் பெரிய உருவம், பச்சை நிறத்தோல், ஆனால் கண்களில் ஆழமான துயரம். உலகம் அவனை அச்சுறுத்தலாக பார்க்கிறது. அவன் கோபப்படும் போது அழிவு, அமைதியாக இருக்கும்போது தனிமை. ஹல்க் தனியாக, எப்போதும் தனியாக என்று முனகுகிறான். திடீரென வானில் ஒரு பெரிய நிழல் தோன்றியது. ஒரு பாய்ச்சலில் இறங்கியது அனுமன், ராமபக்தனின் உருவம், வாளுடன் புன்னகையுடன். அவன் ஹல்கை பார்த்து, வீரா, உன் கண்களில் தெரியும் துன்பம் எனக்கு தெரியும். நானும் ஒரு காலத்தில் தனிமையை உணர்ந்தவன். ஆனால் பக்தியும் நட்பும் அதை மாற்றின. ஹல்க் ஆச்சரியத்துடன் எழுந்தான். யார் நீ? ஹல்க் ஸ்மாஷ் செய்யும் என்று கோபமாக. ஆனால் அனுமன் அமைதியாக, நான் அனுமன், ராமனுக்காக எதையும் செய்பவன். உன் வலிமை எனக்கு தெரியும். ஆனால் உன் இதயத்தில் இருக்கும் வலியும் தெரியும். உலகம் உன்னை மான்ஸ்டராக பார்க்கிறது. என்னை சிலர் குரங்கு தெய்வமாக மட்டும் பார்க்கிறார்கள். ஆனால் நாம் இருவரும் வலிமையானவர்கள். உடல் வலிமைக்கு அப்பால் இதய வலிமை உள்ளவர்கள். ஹல்க் அமைதியானான். அவன் கண்களில் கண்ணீர் துளிர்த்தது. அனுமன் அவன் அருகே அமர்ந்து தன் மார்பை திறந்து காட்டினான். உள்ளே ராமசீதையின் உருவம். பார், என் இறைவன் எப்போதும் என்னுடன். உன்னுள் இருக்கும் புரூஸ் பேனர், அவனும் உன் நல்ல பகுதி. கோபத்தை கட்டுப்படுத்து, அது உன் வலிமையாக மாறும். நட்பு உன்னை தனிமையிலிருந்து காப்பாற்றும். ஹல்க் மெதுவாக அனுமனை அணைத்தான். இரு வலிமை மிக்க உருவங்கள், ஆனால் உணர்ச்சி நிறைந்த இதயங்கள். நண்பா, ஹல்குக்கு நண்பன் என்றான் ஹல்க் குரல் தழுதழுக்க. அனுமன் புன்னகைத்து, ஆம், இனி நாம் சேர்ந்து வலிமையும் பக்தியும் ஒன்று சேர்ந்து உலகுக்கு நல்லதை செய்வோம். காடு அமைதியானது. இரு ஹீரோக்களின் நட்பு தனிமையை வென்றது. உணர்ச்சி நிறைந்த அந்த தருணம் வலிமை என்பது உடல் மட்டுமல்ல, இதயம் என்பதை உணர்த்தியது. Like and subscribe.